Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று இறை சிந்தனையாக இறைவன் நமக்கு தருவது யோவான் நற்செய்தி இயல் 20, இறை வார்த்தைகள் 27 மற்றும் 28. இயேசு தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசுவின் 12 திருத்தூதர்களில் ஒருவரான இந்திய திருநாட்டின் திருத்தூதராக அறிவிக்கப்பட்ட புனித தோமாவின் திருவிழாவை கொண்டாடும் நாம் அப்புனிதரின் பெயர் தாங்கிய அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறுகிறோம். இயேசு உயிர்த்த பின் காட்சி தந்தபோது அவர் அங்கு இல்லை. ஆனால் சந்தேகத்தில் வீழ்ந்து எழுந்து இறைவனை மறுபடியும் கெட்டியாக பிடித்து கொள்ளும் நம்பிக்கையாளரை நோக்கி நாம் இயல்பாகவே ஈர்க்கப்படுகிறோம். முதலாவதாக, தூய ஆவியானவர் வருகைக்கு பின் திருத்தூதர்கள் சீட்டு போட்டதில் இந்தியா என்ற பெயர் தோமாவுக்கு வரவே அவர் மறைபரப்பு பணிக்காக இந்தியா நோக்கி கிளம்பினார். அப்போது அவருக்கு இந்தியா எங்கிருக்கிறது, எப்படி இருக்கும் என்று ஒரு தகவலும் தெரியவில்லை. அப்போது இயேசுவின் புதுமையால் அபான் என்பவரோடு இந்தோ பார்த்திய அரசனான கொண்டபோரசின் மனம் திருப்பி இறந்த அந்த அரசனின் தம்பியை உயிரோடு எழுப்பி இயேசுவின் நற்செய்தியை அறிவித்து பலரை மனம் திருப்பினார். இரண்டாவதாக, இந்தியா செல்ல பல கஷ்டங்கள் பட்டார். இறுதியில் முசிறியில் கிபி 52 வந்து இறங்கினார். மலபார் கடற்கரை பகுதி, கேரளா, கன்னியாகுமரியில் திருவிதாங்கோடு பகுதிகளில், சென்னையிலும் நற்செய்தியை அறிவித்தார். சென்ற இடங்களிலெல்லாம் கையில் சிலுவையையும் மரியன்னையின் பால் கொண்ட மிகுந்த அன்பினால் அவரது ஓவியத்தையும் எடுத்து செல்வார். இவரின் போதனைகளை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பிய மக்களுக்கு பல்வேறு அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிகழ்த்தி இயேசுவை அறிவித்தார். இவர்கள் இன்றும் தோமா கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். மூன்றாவதாக, இவர் செய்த அருள் அடையாளங்களில் சில: தீய ஆவியால் துன்புற்ற பலரை விடுவித்து நற்கருணையும் பாவ மன்னிப்பும் வழங்கினார். வாத நோயால் பாதிக்கப்பட்ட இளைஞனை நோய் நீக்கி அவனால் கொல்லப்பட்ட மனைவிக்கும் உயிர் தந்து புதுவாழ்வு அளித்தார். தளபதி சிப்போரின் வீட்டை அச்சுறுத்திய தீய ஆவிகளை விரட்டினார். அரசி தெரீசியா மனம் மாறி கிறிஸ்துவத்தை பின்பற்றினாள். அதனால் ஆத்திரமடைந்த அரசன் மஸ்டா அனுப்பிய ஆள் புனிதரின் ஜெப வேளையில் இருந்தபோது அவர் முதுகில் ஈட்டியால் குத்த அவரது இரத்தம் சிலுவையில் தெறித்து ஓட கிபி 72 தோமையார் மலையில் மறை சாட்சியாய் நம் புனிதர் மரித்தார். இவரது கல்லறையில் வீசன் என்பவன் குணமடைவதைக் கண்ட அரசன் மனம் மாறி சிப்போரிடம் திருமுழுக்கு பெற்றார். 3ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட தோமாவின் பணிகள் என்ற நூலும் ரப்பான் பாட்டு என்ற பாடல்களும் இவரது மறைபரப்பு பணியையும் கட்டிய ஆலயங்களையும் நிகழ்த்திய அருள் அடையாளங்களையும் ஆயிரக்கணக்கானவைகளையும் விளக்குகின்றன. இன்றும் தோமையார் மலையும் சென்னை சாந்தோம் தோமையார் கல்லறையுடன் விளங்கும் ஆலயமும் அங்கு கூடி வருகின்ற கோடி மக்களும் இயேசுவின் அன்பை, இரக்கத்தை, அருளை பிரதிபலிக்கிறார்கள். ஜெபம். எங்கள் அன்பின் தெய்வமே, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி சொல்கிறோம் அப்பா. உம் திருத்தூதர்களில் ஒருவரான எம் இந்திய மண்ணிற்கு நீர் அனுப்பிய உம் தூதர் மூலம் உம்மை நாங்கள் அறிய செய்தீரே. உம் கருணைக்கு நன்றி அப்பா. அவரை போன்று நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று என்றும் உம்மோடு வாழும் வரம் தாங்கப்பா. நாளைய நாள் அருளின் நாளாக, உமது அன்பின் அமைதியின் நாளாக அமைய வரம் தாங்கப்பா. ஆமென். தேசம் போற்றும் தூயவரே தோமாவே, உம்மை தேடினோம் வேண்டினோம் அருள்வீரே. தேசம் போற்றும் தூயவரே தோமாவே, இயேசுவின் திருக்காயம் பணிந்தவரே, இறை விசுவாசம் தன்னை வளர்த்தவரே, செந்நீரும் சிந்தினீர் சிலுவையின் துணையாலே, செந்நீரும் சிந்தினீர் சிலுவையின் துணையாலே, ஒருபோதும் மறவோமே உந்தன் தியாகமே. தோமாவே வாழ்க, தூய தோமாவே வாழ்க, தோமாவே வாழ்க, மறைவாழ்வின் ஜோதியே வாழ்க வாழ்க. பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.